நீ சொல்றதுல ஏதோ சூட்சம் இருக்குடா.
சூட்சம் இல்ல முதலாளி, ஒரு பெரிய சூழ்ச்சியே இருக்கு. கொழும்புக்கார சொத்தை நீங்க எழுதி வாங்கலாம்னு பாக்குறீங்க, அவன் உங்க மானத்தையே வாங்கலாம்னு பாக்குறான்.
ஏல, சுத்தி வளைச்சு பேசுற உதப்ப விஷயத்துக்கு வா.
ஒண்ணும் இல்ல முதலாளி, கொழும்புக்காரன் உங்க குழந்தையோட இருந்த கோலத்தை கவனிச்சுக்கலாம்.
அதத்தான் மானம் போற விஷயம் சொன்னியா?
ஆமா முதலாளி, உங்க மானம் போறதுக்கு முன்னால நீங்க அவனுக்கு மாமனாராயிட்டா.
முன்னால
அவன் சொல்றதுல நியாயம் இருக்கு முதலாளி. இங்க இருக்கிற அவனோட சொத்துக்களை எழுதி கொடுன்னு கேக்குறீங்களே, அவனையே உங்க மருமகன் ஆக்கிக்கிட்டா இங்க இருக்கிற சொத்து மட்டும் இல்ல முதலாளி, சிலோன் சொத்தும் சேர்ந்தே வந்துடும்.
ஆஹா, பிரமாதம் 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 தம்பி. குறி வைக்கிறதுல நீங்க பெரிய ஆள் தம்பி. தனியா ஆடிட்டு இருக்கீங்களே.
நீங்க பார்ட்னரா வரேங்கிறீங்களா?
ஐயோ தம்பி, சின்ன வயசுல இருந்து நான் ஆடாத ஆட்டம் இல்ல. ஆனா இதுல மாத்திர ஒரு டச் வரவே இல்லை. ஆனா என் டாக்டர் கீதா பிரமாதம் ஆடும்.
அப்படியா?
ஆமா தம்பி, இந்த ஆட்டத்தை தெரிஞ்ச கீதாவை நீங்க பார்ட்னரா சேர்த்துக்கிட்டா தினசரி ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆடலாம் இல்லையா?
பார்ட்னர் எல்லாம் கேர்ஃபுல்லா செலக்ட் பண்ணும். என்ன விஷயமா வந்தீங்க?
தானா நடந்துரும் கல்யாணம்னு எனக்கு ஒரு தகவல் வந்தது. அத நானா நடத்தி வைக்கலான்னு பாக்குறேன்.
யாரோட கல்யாணத்தை?
என் டாக்டர் கல்யாணத்தை தான்.
மாப்பிள்ள
கெட்டிக்கார தம்பி, வெக்கத்தை கூட வேற தினசுல வெளிப்படுத்துது. மாப்பிள்ளை வேற யார் தம்பி? தம்பி, காதல் கண்ணுல இருந்து ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. என் பொண்ணுதான் உங்க கண்ணிலேயே இருக்கிறாளே.
இதயத்துல இல்லையே.
கண்ணுக்கும் இதயத்துக்கும் எவ்வளவு தூரம் தம்பி? பக்கம் தானே, சீக்கிரம் வந்துருவான். அதுக்குள்ள நம்ம வெத்தலை பாக்கு மாத்திடுவோம்.
Very sorry mister Rajappa, very sorry indeed.
ஏன் தம்பி, என் மகளை உங்களுக்கு பிடிக்கலையா?
நான் வேற ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கேன், மேரேஜ்க்காக இல்ல. உங்க மகளுக்கு வேற யாராவது தேடுங்க.
தம்பி
மிஸ்டர் ராஜப்பா, நான் வேற ஒருத்திய முடிவு பண்ணிட்டேன்.
படிச்சா மட்டும் போதுமா? முண்டம் மூதேவி, அறிவு கிட்ட ஜென்மம்.
யார சொல்றேன்?
ஒன்ன சொல்லல, காங்கேய கால மாதிரி காடு மேடெல்லாம் சுத்திட்டு திரியுத, அததான் சொல்றேன்.
யாரு? எங்க அப்பாவா?
அவரா இருந்தா நான் ஏன் வந்து சொல்றேன்? அடிய என்கிட்ட வாங்கிக்கிட்டு அவர்ல வந்து உன்கிட்ட சொல்லணும்.
வேற யாரு?
எல்லாம் உங்க ஆளுதான்.
அந்த கொழுப்புக்காரரா?
கொழுப்புக்காரரு. இங்க பாரு, உன் முகத்துக்காக தான் பாக்குறேன். இல்ல அந்த ஆள் செஞ்ச அநியாயத்துக்கு தெருவுல ஓட விட்டு திருக்க வரால அடிச்சு வரி குதிரை ஆக்கிருப்பேன்.
அப்படி என்ன செஞ்சுட்டாரு?
கிணத்துல தண்ணி அரைச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த ஆள் வந்து எட்டி பாக்குறான்.
பாக்குறது ஒரு தப்பா? தப்பா நினைச்சுக்காத மீனா, தாகம் வந்திருக்கும்.
ம், தாகம் எடுத்தது கிணத்தடிக்கு வந்துட்டாரு. பசி எடுத்தா வயலுக்கே போயிடுவாரு. இங்க பாரு, நான் ஒரு மாதிரி உனக்காக தான் விட்டேன். இல்லைன்னா தப்பு தப்புன்னு தப்பி வாழை கருவாடாக்கி அவர் வீட்டு வாசல்லயே தோரணம் கட்டிருப்பேன்.
கோவிச்சுக்காதம்மா.
ம், மறுபடியும் சொல்றேன், இந்த பணக்கார விளையாட்டுலாம் நம்மகிட்ட வேணாம்னு சொல்லி வை.
யாருகிட்ட விளையாடுறானுங்க நம்மள பத்தி?
மீனா, மீனா,
ஏன் சும்மா பின்னாடியே சுத்திக்கிட்ட?
கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச.
ஆஹ் அப்படித்தான் ஆரம்பிப்பீங்க. அப்புறம் ஆசை வந்துடுச்சு அனுபவிக்க வான்னு கூப்பிடுவீங்க. உங்களை பத்தி தெரியாது. பா.
இல்லம்மா மீனா, என்ன நீ சரியா புரிஞ்சுக்க.
என்ன ஐயா உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டு எனக்கு என்ன? நான் என்ன உன் பொண்டாட்டியா? அப்படி ஆகணும்னு ஆசைப்படுற கீதாட்ட போய் பேசு.
மீனா,
அட உடையா.
அவளுக்கு என் மேல ஆசை இருக்கலாம், ஆனா நான் ஆசைப்படுறது ஒன்னதான்.
என்னய்யா?
ஆமா மீனா, நான் உன் மேல உயிரையே வச்சிருக்கேன்.
ஏய், உன்னை தூக்கிட்டு வந்திருக்கேன், போய் பாருங்க. சார்
மீனா,
கிட்ட வராதே.
மீனா,
நீ ஒரு மனுஷனா? கிட்ட வராதே.
மீனா, நான் உன் மேல ஆசைப்பட்டேன், அவசரப்பட்டேன்.
பின்ன இதுக்கு என்ன அர்த்தம்?
மீனா,
வராதே, கிட்ட வராதே. வந்தேன் உன் குழந்தைய நெருச்சு கொண்டுடுவேன். உன் ஆசைக்கு இடங்களங்கிறதுக்காக ஆளை வச்சு கொண்டு வந்திருக்கே, நீ ஒரு ஆம்பளையா?
இது எனக்கு தெரியாம நடந்த தப்பு Meena.
Anand, open the door. Anand, open the damn door, man.
எதுக்காக இவளை இங்க கொண்டு வந்த?
சார், எனக்கு கிடைக்காதவளை அடிச்சு என் மனசை அமைதிப்படுத்திக்கிட்டேன். உங்களுக்கு கிடைக்காத இவளை நீங்க நினைச்சு ஏங்க கூடாதுங்கிறதுக்காக தான் தூக்கிட்டு வந்தேன்.
ஆனந்த், உறவு நம்பிக்கையால உண்டாகும், கட்டாயத்தால இல்ல. நான் விரும்புறது இவ உடல் இல்ல, ஆடம்பரம் இல்லாத இவ அழகு, வெகுளித்தனமான இவ பேச்சு. மீனா, நீ என்னை விட பெரியவளா இருந்தா நான் காலையே விழுந்துடுவேன். நீ சின்னவ, அதனால நான் கையெடுத்து கும்பிடுறேன். என் மேனேஜர் செஞ்ச தப்புக்கு என்ன மன்னிச்சு நீ வீட்டுக்கு போமா, போ.
I pity you sir. Sir, கொத்தவர பாம்பை கூட மன்னிச்சிடலாம், ஆனா ஆசை காட்டி மோசம் பண்ண பொம்பளைங்களே எப்பவுமே நம்பாதீங்க. ஆமா, அந்த பொண்ணுதான் உங்களை விரும்பலையே, அப்புறம் எதுக்காக நீங்க உங்க நிம்மதியை கெடுத்துக்கிறீங்க?
மிஸ்டர் ஆனந்த், என்னைக்காவது ஒரு நாள் அவ என் இதயத்தை புரிஞ்சுக்குவா. அப்ப அவளே என்னை தேடி வருவா. அது வரைக்கும் நான் அவளுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஐயோ, என்ன சார் நீங்க?
எஸ் மிஸ் ஆனந்த், அது வரைக்கும் நான் அவளுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்.
எங்க அப்பாவுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
That's all right Geetha. பேராசை உள்ள எந்த மனிதனுக்கும் இது இயற்கை தான்.
பிரபு, சொத்துக்காக எங்க அப்பா இந்த முடிவுக்கு வந்திருக்க மாட்டார்.
என்ன?
நீங்க என்ன விரும்பல, அந்த வேதனையில தான் அவர் இப்படி செஞ்சிருக்காரு.
நான் அப்படி நினைக்கல கீதா. என்ன, நான் இந்த ஊர்ல கால் வைக்கும் போதே உங்க அப்பா என்னை கொல்ல பார்த்தார்.
அப்படியா?
ஆமா, உங்க அப்பா கிட்ட சொல்லு, என்னோட சொத்தை எல்லாம் இங்க இருக்கிற ஏழைகளை கொடுத்துட்டு போவேனே தவிர உங்க அப்பாவுக்கு ஒரு பைசா கூட தரமாட்டேன்.
பிரபு, எங்க அப்பாவோட தப்புக்காக நான் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
No Geetha, please. ஒரு பொண்ணு பெத்தவங்களுக்கு அப்புறம் புருஷனோட காலில் விடுறதுதான் எங்க இலங்கை பண்பாடு.
எங்க நாட்டிலையும் அப்படித்தான்.
கீதா,
நீங்க என்னை மனைவியா ஏத்துக்கலனாலும் நான் உங்களை கணவனா நினைக்கிறேன்.
I am sorry Geetha, உன்னோட உண்மையான அன்பு எனக்கு புரியாம இல்லை.
அப்போ உங்க இதயத்திலே எனக்கு ஏன் இடமில்லை?
அந்த இதயத்துல நான் மீனாவுக்கு இடம் கொடுத்துட்டேன்.
அவதான் உங்களை வெறுக்கிறாளே,
விரும்புறது கிடைக்கலங்கிறதுக்காக கிடைக்கிறத விரும்ப முடியாது கீதா. அவ என்ன விரும்புற வரைக்கும் நான் அவளுக்காக பொறுமையோட காத்துக்கிட்டு இருப்பேன்.
இதுதான் உங்க பதிலா?
இல்ல கீதா, என் முடிவு.